ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. இன்றைய கிரகநிலைகள்: ரிஷபராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய், கன்னிராசியில் சூரியன், புதன், கேது, துளாராசியில் சுக்கிரன், கும்பராசியில் சனி பகவான், மீனராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் இன்று ரோஹிணி நட்சத்திரத்தில் பயணிக்கிறார் ரிஷபராசியில். இதுதான் இன்றைய கிரகநிலைகள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் சுப யோக பலன்களையும் சுப பலன்களையும் பல வெற்றிகளையும் சந்திக்கப் போகின்ற மூன்று ராசிகள் விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி. இந்த மூன்று ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுபயோக பலன்களை பெறவிருக்கின்றன. முதலில் விருச்சிக ராசியை பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் சொல்லப்போனால் எட்டாம் வீட்டில் இருக்கிறார், மிதுனத்தில் இருக்கிறார். ஆனால் ஏழில் குரு பகவான் இருப்பதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தை பெற்ற குரு பகவான் ஜென்ம ராசியை பார்வையிடுவதால் ராசியாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் இருந்தால் கூட நன்மை தான் நடக்கும். எட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார், தனஸ்தானத்தை. தனஸ்தானாதிபதி ஏழாம் இடத்திலிருந்து ஜென்மராசியை பார்க்கிறார். கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வருமானம் கூடும், தனவரவு கூடும் இன்றைய நாளை பொறுத்தவரையில். ஏழாம் வீட்டில் சந்திரன் உச்சம், ஒன்பதாம் அதிபதி ஏழாம் வீட்டில் உச்சம் பெறுகிறார். தனவரவு மிக மிக அற்புதமாக இருக்கிறது. வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம் வரலாம். வெளிநாட்டு முதலீடு செய்து வெளிநாட்டு தொழில் வர்த்தகம் செய்யக்கூடியவர்கள் அதீதமான லாபத்தை பெறுவார்கள். இன்று விருச்சிக ராசியில் பிறந்து ஷேர் மார்க்கெட் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் அந்த தொழில் மூலமாக ஒரு பெரிய லாபத்தை பெறுவார்கள் என்று.
எட்டாம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் இத்தனை ப நற்பலன்கள் இருக்கின்றன. அதே வேளையில் ஏழாம் வீட்டில் குரு பகவானும் சந்திரனும் இணைந்து காணப்படுகிறார்கள். குரு சந்திர யோகம் பெறுகின்ற நாள் இன்று. மிக மிக அற்புதமான நாள். தாங்கள் எந்த தொழிலில் ஈடுபட்டிருந்தாலும் வருமான பெருக்கம் உண்டு, வருமானம் அதிகம் உண்டு, தனலாபம் உண்டு. மிக மிக கருத்தாக கொண்டு இன்று வியாபாரத்தை செய்து முடியுங்கள். அற்புதமான நாள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இரண்டாவதாக தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரையில் ஆறாம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறார். சந்திரனும் ஆறாம் வீட்டில் பயணிக்கிறார். பரவாயில்லை, அதை பற்றி பரவாயில்லை. குரு சந்திரன் இணைவு என்றுமே ஒரு நன்மையைத்தான் செய்யுமே தவிர, எந்த இடத்தில் இருந்தாலும் நன்மையைத்தான் செய்யுமே தவிர அசுப பலனை கொடுக்காது. அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப செய்திகள் வந்து சேரும். வெளியூரிலிருந்து சுப செய்திகள் வந்து சேரும். தங்களுடைய வியாபார ரீதியான சில மூலதனங்கள் தங்களுக்கு தேவைப்படலாம். அதற்காக தாங்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தீர்களானால் ஒருவேளை வங்கி கடனோ அல்லது தனியாரிடமிருந்து பெறக்கூடிய கடனாகவோ அல்லது வியாபார ரீதியாக பெறக்கூடிய முதல் முத முதலீடுகளாக இருந்தாலோ இன்று அது கைக்கு வந்து சேரும். முக்கியமாக தனுசு ராசியில் பிறந்த நபர்கள் மொத்த வியாபாரம் செய்பவர்கள், ஹோல்சேல் ஏஜென்சிஸ், ஹோல்சேல் பிஸ்னஸ் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிகமான டர்ன்ஓவர் ரொட்டேஷன் இன்று ஏற்படும். கேஷ் டிரான்சாக்ஷன் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இன்றைய நாளை பொறுத்தவரையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு. மிக மிக அற்புத அற்புதமான நாள். முக்கியமாக சாப்பாடு தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், அழுகும் பொருள் வியாபாரம் மொத்தமாக செய்து கொண்டிருப்பவர்கள், காய்கறி, பழங்கள், பூக்கள் போன்ற வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக அற்புதமாக இருக்கிறது. ஆறாம் வீட்டில் குரு சந்திரன் இணைவதால் இவர்களுக்கு கூட ஷேர் மார்க்கெட்டில் அதிக லாபம் என்று கிடைக்கக்கூடிய நாள் தனுசு ராசிக்காரர்களுக்கு. மூன்றாவதாக மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி சனி பகவான் இரண்டாம் இடத்தில் கும்பராசியில் அமர்ந்து வக்ரகதியில் காணப்படுகிறார். இருந்தாலும் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குருவுடன் சந்திரன் இணைகிறார். ஏழாம் அதிபதி சந்திரன் ஐந்தாம் வீட்டில் உச்சம் பெறுகிறார்.
வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தங்களுக்கென்று ஏதோ ஒரு முதலீடை பெறுவீர்கள். வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார தனவரவு போன்றவை இன்று தங்களுக்கு கிடைக்கும். தொழில் வகை முன்னேற்றம் கட்டாயமாக உண்டு. ஏழாம் இடத்ததிபதி சந்திரனாக இருப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் உச்சம் பெற்று குருவுடன் இணைவதால் தன லாபம் பெறுவார்கள் இன்று. குருவினுடைய பரிபூர்ணமான பார்வை மகர ராசிக்கு கிடைக்கிறது. அந்த வகையில் தனலாபம் உண்டு, பொருள் வரவு உண்டு. வியாபாரம் நிமித்தமாக மூலதனங்கள் வந்து சேரும், வியாபாரம் பெருகும், வரவு பெருகும், வருவாய் பெருகும். அருமையான நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள் மகர ராசிக்காரர்கள். தினமும் ஒரு ராசி கண்டிப்பாக சந்திராஷ்டமத்தை பெறக்கூடிய ராசியாக இருக்கும். அந்த வகையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் துளாராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாள். ஜென்ம ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். அவரே அஷ்டமாதிபதி ஆகிறார். அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் பயணிக்கிறார். பெண்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். பெண்களுடைய தொடர்பு தங்களுடைய பிரச்சனைகளை பெருசு பெரிதாக்கிவிடும். பொதுவாக அனைத்து தொடர்புகளிலுமே கவனமாக இருக்க வேண்டியது கட்டாயம். தங்களுடன் வேலை செய்யக்கூடிய நபர்களோ, தொழிலில் தங்களுடன் பார்ட்னராக இருக்கக்கூடிய நபர்களோ, அல்லது தங்களுடன் வேலை செய்யக்கூடிய நபர்கள் பெண்களாக இருந்தார்களோ கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் துளாராசிக்காரர்கள் எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். துளாராசிக்காரர்கள் நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.